Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அம்மன் அருள் டிவில ஜனவரி மாத பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாசம் ஜனவரி மாசம் தாங்க. இந்த மாசத்துல எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க, ஜனவரி பிறந்தா நமக்கு வழி பிறக்காதா, இந்த புத்தாண்டு நல்லா இருக்காதா அப்படிங்கிற சிந்தனை நிறைய பேருக்கு இருக்கும். அம்மன் அருள் டிவில புத்தாண்டு பலன் கொடுத்திருந்தேன், நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லா கிரக பயிற்சிக்கும் சரி, நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதக குடும்ப ஜாதகமும் கொடுக்குறீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை அம்மன் அருள் டிவில உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சிந்தனை நல்லபடியா போகணும், ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு மன ஆறுதலை கொடுக்கணும், ஏதோ ஒரு துன்பம் உங்களுக்கு விலகணும். அதான் எங்களுடைய எண்ணமே. தயவு செய்து இது எல்லாமே ஒரு பொது பலனா பாருங்க. சில பேர் அம்மன் கிட்ட சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறீங்க. இருந்தாலும் உங்களுடைய விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுப்பது ரொம்ப சிறப்பு. இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது, இப்ப ஜனவரி மாசம் பேசுறோமா, இப்ப இந்த மாசத்துல எந்த கிரகம் எந்த எத்தனாவது திசை நடத்து, எத்தனாவது இடத்துல புத்தி நடக்குது பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பலன் வரும். இந்த மாசத்துல மூணே விசேஷம் தாங்க. அனைவருக்குமே தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் பண்டிகை இந்த மாசத்துலதான் வரும். ஜனவரி மாசத்துலதான் பதினாறு பதினேழுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பொங்கல் திருநாள் வரும். அடுத்து பாத்தீங்கன்னா தை அமாவாசை, மெயினான அமாவாசை இந்த மாசத்துல தான் வரும். இது இதுதான் இந்த மாசத்துல உள்ள விசேஷமே, வேற எந்த ஒரு விஷயம் இல்லை. தமிழனா பிறந்தா அனைவருக்குமே இந்த தமிழன் திருவிழா உள்ள மாதம் இந்த ஜனவரி மாதம் தான். தமிழனுக்கு உள்ள திருவிழான்னு சொல்லுவாங்க தை பொங்கலுங்கிறது. அது இந்த மாசத்துல மட்டும்தான் வரும். அனைவருமே இந்த பண்டிகையை விழாம கொண்டாடுங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இப்ப வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி கால புருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. இதுலயுமே அறிவாற்றல் உள்ள அதிகமான உள்ள ராசி எதுனா அந்த தனுசு ராசி தான் சொல்லணும். பயங்கரமான அறிவாளி குணம், அறிவாற்றல் குணம் கண்டிப்பா தனுசு ராசி அப்படின்னா நிறைய இருக்கும். நல்ல ஒரு புத்திசாலியா புத்திசாலியான குணம், நல்லா டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசி எப்படி காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி சிந்திச்சு பேசக்கூடிய குணம் எல்லாமே தனுசு ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விடாத ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான்.
ஒரு காரியத்தை கண் வச்சிட்டான்னு அந்த விஷயத்தை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. இதான் தனுஷுடைய ஸ்பெஷலு. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட குணம் எல்லாமே இருக்கும். இயற்கையான ஞான அறிவு உங்களுக்கு எப்படி நிறைய பேருக்கு இருக்கும். ஏதாச்சும் ஒரு விஷயம் நினைக்கிறாங்கன்னா அந்த விஷயத்த நடத்தி காட்டணுங்கிற மைண்ட் செட்டு இவங்களோட தனுசு கிட்ட அதிகமா இருக்கும். ஞாபக சக்தி பயங்கரமா இருக்கும். அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆங்கில மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல முதல் மாதம் ஜனவரி மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். கிரகம் இப்ப பார்ப்போம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இது தயவு செய்து ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. கிரகம் இப்ப பாத்தீங்கன்னா உங்க ராசியில பாருங்க, சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க தனுசு ராசியில. மூணாம் இடத்துல சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க கும்ப ராசியில. நாலாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது ரிஷப ராசியில. எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் இரண்டாம் பாவத்துக்கு பெயர்ச்சியாகி சூப்பரா இருக்காரு தனுசு ராசியை பொறுத்தவரை. பதினாலாம் தேதி ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி பயிற்சியாரா, இருபத்தி நாலாம் தேதி புதன் பகவானும் பயிற்சியாகி இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல உள்ள செவ்வாய் பகவான் ஏழாம் பாகவத்துக்கு, அதாவது இருபத்தி ஒன்னாம் தேதி வக்ரமாயி பயிற்சியாகி மிதுன ராசிக்கு வந்து உங்க ராசியை பாக்குறார். இதுவும் சூப்பர். என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு என்ன, இந்த குரு வக்ரம் தான் கொஞ்சம் ஒரு மனசை கஷ்டப்படுத்தி பிடிச்சுனா இல்லைன்னு சொல்ல. யார் ஜாதத்துல குரு சரியில்லையோ ஒரு சில பேருக்கு கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, வேலை உத்தியோகத்துல வேலை பறிவோனுச்சு, வேலையில பிரச்சனை, நிறைய கேஸ் நான் பார்த்தேன். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்து தனுசு ராசி சொல்றேன். கடனா, எதிரியா, பகையா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, பிரச்சனையா, கணவன் மனைவியில் ஒற்றுமை இல்லாத தன்மையா, இல்ல படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையா பார்த்தது யாருன்னா தனுசு ராசிக்காரக தான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பா சொல்லலாம். அந்த ரெண்டு மாசம் பாருங்க, அப்படியே எல்லாமே ஒரு டவுனா இருக்கும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இது எல்லாமே ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் டோட்டலா மாறிடுங்க. ஏன்னா பிப்ரவரி மாசம் அவர் வக்ர நிவர்த்தி ஆகிறார். ஒரு மாசத்துக்கு முன்னாடி நல்ல பலனை கொடுத்துட்டு போயிடுவார். நிறைய பேருக்கு பாருங்க, இப்ப பாருங்க, எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. நிறைய ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே என்னுடைய முதல் பலனை படிப்பு கல்வி தான். மாணவ மாணவி எல்லாத்துக்கும் சரி, ஜனவரி மாசம் நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. படிப்பு கல்வியில நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கு. அரசாங்க தொடர்பு நிறைய பேருக்கு ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் கிடைக்கலாம், இல்ல ஜனவரிக்கு பதினாலுக்குள்ள கிடைக்கலாம். அரசாங்க வேலை, படிப்பு கல்வி ரெண்டையுமே சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. எடுத்தவன முதல் பலனை சொல்றேன். ஏன் நான் சொல்றேன்னா, ஒன்பதாம் வீட்டு பாக்கியாதிபதி உங்க ராசி மேல வந்துட்டார். யாரு? சூரியன். ஒரு ஜாதகத்துல ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தாவே எல்லாமே யோகம்னு சொல்லுவாங்க. அந்த அதிபதியே உங்க ராசிக்கு வந்துட்டார். இப்ப விதிஜாத தசாபதி நல்லா இருந்துட்டா இப்ப படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு மாணவ மாணவிகள்லாம் படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், நினைச்ச காரியத்தை சாதிக்கலாம். அடுத்து புதனும் வந்துட்டாருன்னா பயங்கரமான புத்தி அறிவு கூர்மை அதிகமா வேலை செய்யணும்னு அர்த்தம். அப்ப அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி அனைவருமே எழுதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க, பாத்துக்குங்க. இப்ப கொஞ்சம் குடும்பத்தை பத்தி சிந்திப்பாங்க. அந்த ஜனவரி மாசம் வந்தாவே நம்ம ஏதாச்சும் நம்ம முன்னேறணும், நம்ம வாழ்க்கையில ஏதாச்சும் சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேர் தனுசு ராசிக்கு வரும். ஒரு தன்மையான குணம், ஒரு ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ண கெப்பாசிட்டி எல்லாமே உங்களுக்கு வரணும். ஏன்னா சூரியன் அங்கே வர்றதுனால சொல்றேன். ஏன்னா சூரிய பகவான் தான் எல்லாத்தையுமே அடக்கி ஆளக்கூடிய திறமை எந்த கிரகத்துக்குன்னா சூரிய பகவான்கிட்ட மட்டும்தாங்க இருக்குது. அப்போ அது மாதிரி நீங்க மாறணுங்கிற அமைப்பு ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் வருது என்னைய பொறுத்தவரை. இன்னும் பதினாலாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய ஒரு நல்ல விஷயம் வரும், உங்களுக்கே நிறைய ஒரு மாற்றங்கள் வரும் கண்டிப்பா. என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்காரங்களுக்கு கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருங்க. எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை கொஞ்சம் பேஸ் பண்ணி கொஞ்சமாச்சும் கடன் அடைப்பீங்க. தனுசு ராசியார கொஞ்சமாச்சும் கடன் சுமையை குறைச்சு நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இருக்கும். எடுத்த காரியம் வெற்றி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம சொல்லலாம். கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, இது எல்லாமே ஒரு ஒரு முடிவுக்கு வந்துடும் என்னை பொறுத்தவரை. ஏன்னா செவ்வாய் ஒரு சிலதுக்கு அப்புறம் ராசியை பார்க்குற சூரியன் வந்துட்டா எல்லாமே நீங்க எதிர்கொள்ள திறமை உங்களுக்கு வந்துடும். வேற எதையும் நான் சொல்லலை. சூரியன் வந்துட்டாருன்னா உங்களுக்கு எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க மைண்ட்ல செட் ஆயிரும். அப்ப எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாத்தையும் பேச முடியும். எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும், கடன் உதவி உடனே கிடைக்கும் நான் சொல்லுவேன் என்னை பொறுத்தவரை தனுசு ராசிக்காரங்கள்லாம். உடல் உபாதை நிறைய, மருத்துவ செலவு நிறைய செலவு நிறைய பண்ணீங்களா, இனிமே இருக்காது, கவலையப்படாதீங்க. பாக்கியாதிபதி வந்துட்டார், அப்ப மருத்துவ செலவுலாம் கம்ப்ளீட்டா உங்களுக்கு குறைஞ்சிரும். குடும்பத்துல நல்ல ஒரு வருமான இன்கம், பொருளாதாரம் சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க. திருமண வாழ்க்கை நிறைய பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாத தன்மைகள், திருமண தா தாமதமாகி போறது, தடைபடுறது எல்லாமே நிறைய சந்திச்சவங்க யாருன்னா தனுசு ராசி மட்டும்தான். இனிமே திருமண தடையே இருக்காது. மனைவி கிட்ட, நண்பர்கள்ட்ட, திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் இது எல்லாமே உங்களுக்கு நல்ல அனுகூலமாகக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு, பாத்துக்குங்க. முதல் திருமணமா இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வீடு வாங்குறதா, இடம் வாங்குறதா, பூமி வாங்கக்கூடிய யோகமும் நிறைய பேருக்கு வரும். ஆல்ரெடி வாங்கியிருப்பீங்க, கடன் வாங்கி வீடு கட்டியிருப்பீங்க. இல்லைன்னா இனிமேல் வரக்கூடிய ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கணும். ஏன்னா சூரிய பகவான் பயிற்சி ஆகிட்டாருன்னா கண்டிப்பா ரெண்டாம் இடத்துக்கு சூரியன் போயிட்டாருன்னா கண்டிப்பா இங்க வீட்டிலேயே இடத்துலயே பூமியில ஏதாச்சும் ஒரு விஷயத்த உங்களுக்கு நல்ல விஷயத்த கூட கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்ப எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். என்னைய பொறுத்தவரை தனுசு ராசிக்கு சூப்பரா இருக்குது. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துடும் தனுசு ராசியை பொறுத்தவரை. இந்த தடைகள் நீங்கி நல்லா ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் தனுசு ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. இதுல எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தனுசை பொறுத்தவரை அரசாங்க எக்ஸாம் எழுதுற தைரியமா எழுதுங்க. மாணவர்கள் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, கமிஷன் ஏஜென்சி பிசினஸ் ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா கமிஷன் ஏஜென்சி பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், நகை கடை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ், இது எல்லாமே பாருங்க சூப்பரா வரக்கூடிய நேரத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. மருத்துவத்துறை இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா அமைச்சு கொடுத்துருவார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து திசாபதியை பார்த்து நிறைய பேர் தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் என்னை பொறுத்தவரைக்கும் தொழிலை சாதிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா தனுசு ராசிக்கு வந்துரும். என்ன காரணம், ஏன் தொழிலை நான் ஸ்டார்ட் பண்ண சொல்றேன்? நல்லா பாருங்க, பத்தாம் வீட்டு அதிபதி உங்க ராசிக்கு வந்துருவாரு. அடுத்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி வரப்ப தொழில் பண்ணக்கூடிய மைண்ட் செட்டுக்கு நீங்க வந்துருவீங்க கண்டிப்பா. நம்ம கடன் வாச்சா கடன் வாங்கியாச்சும் நம்ம தொழில் பிசினஸ் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டை மைண்ட் செட் கண்டிப்பா என்னை பொறுத்தவரையும் தனுசு ராசிக்கு வந்துரும். அப்ப தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் தொழில கொஞ்சம் இனிமேல் கொஞ்சம் முன்னேற்றம் முன்னேற்றம் வந்து கொஞ்சம் கடனா கொஞ்சம் பேஸ் பண்ணி முடிச்சு அடைக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்துடும் என்னை பொறுத்தவரை. மாமனார் மாமியார் உறவா இருக்கட்டும், நிறைய ஒரு மாற்றத்தை அளவு. மெயினா உடல் உபாதை இருக்காது. காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். திருமணத்துல நான் சொல்றேன், காதல் திருமணம் சரி, இல்ல குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. பெருங்கொண்ட பணத்தை எங்கேயாச்சும் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் கிடைக்கலன்னா இப்ப கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த பணம் சாதகமாக வர வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல வேலையை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். நிரந்தரமான வேலை ஜாப்பு இனிமேல் தான் உண்டு. நல்ல ஒரு ப்ரொமோஷனான வேலை கிடைக்கும். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல, வேலை உத்தியோகத்துல எனக்கு தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, நான் ரொம்ப பிரச்சனையில இருக்கேன், வேலை உத்தியோகம் எனக்கு எதுவுமே எதுவுமே சரியா அமையலன்னு சொல்றீங்களா பாத்தீங்களா, அவங்களாம் வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷனான அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். அது இங்க வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளியில வேலை பார்த்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டை வேலை பார்த்தாலும் சரி, அதெல்லாம் அமைப்பா வரும். வெளிநாடு நிறைய பேர் போகக்கூடிய அமைப்பு கூட வரலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை அழகா ஒரு அற்புதமான ஒரு லைஃபை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா தனுசு ராசிக்கு வருதுன்னு நான் சொல்லுவேன். எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். தனுசு ராசியை பொறுத்தவரை நல்ல டைம் இருக்கு, கண்டிப்பா அதை பயன்படுத்தினாவே எல்லாமே வெற்றிகள் உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமா வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு பாருங்க தனுசு ராசி என்பவர்களுக்கு. இப்ப குடும்பத்துல பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. மெயினா இரும்பு சம்பந்த துறையா இருக்கட்டும், இல்ல நெருப்பு சம்பந்தப்பட்ட துறையா இருக்கட்டும், இல்ல ஷேர் மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கும். மெயினா லாட்ரி யோகம் நிறைய பேர் கேட்கறாங்க. ஜாதகத்தை பார்த்து எனக்கு லாட்ரி யோகம் எதுவும் கிடைக்குமா கிடைக்காதுன்னு கேட்கறீங்களா? கண்டிப்பா அந்த யோகம்னா நிறைய பேர் சாதகமா வரக்கூடிய அமைப்பு வருது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணிடாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நிறைய பேருக்கு சாதகமா வர வாய்ப்பு. ஏன் லாட்ரி யோகத்தை பத்தி நான் உங்களுக்கு ரொம்ப இது பண்ணேன்னா, சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால சொல்றேன். சேர்ந்து ஒன்பதாம் இடத்தை பாக்குது. அப்ப பெருங்குண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்கு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா இருக்கு. இதை பார்த்து கண்டிப்பா பயணிங்க, எல்லாமே வெற்றி வரும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, பெண்களுக்கு நிறைய வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. விளையாட்டுத்துறை, ஸ்போர்ட்ஸ், தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன், இதுல அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தனிமையை விரும்புவாங்க. ஆனா எந்த காரியம் நினைச்சாலும் அந்த காரியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை அதிகமா மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப இருக்கும். இவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்க தேவையில்ல தெரியுங்களா? பார்த்தவொன்னே அந்த செய்ய வேலை, அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் செட்டிங் கண்டிப்பா இருக்கும்.
பார்த்தவொன்னே ஒரு வேலையை பார்த்து கரெக்டா கச்சிதமா முடிக்கக்கூடிய குணம் ஒரே குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா இருக்கணும். எதுலையுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்தையும் விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே நட்சத்திரம் எதுனா அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க தான். இனிமே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே லைஃப்ல எல்லாமே மாறும் பாருங்க. எடுத்த காரியம் எல்லாமே மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா எடுத்த காரியம் எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வரலாம். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரத்துல அந்த கேது போறார். அப்போ ஒரு தலைமை பொறுப்பு, தன்மானம், அரசாங்க தொடர்பு, இல்ல அரசு அனுகூலங்கள், நிறைய வெற்றிகள், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், தொழில ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது இந்த மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு மெயினா மருத்துவ படிப்பு, நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, இது எல்லாமே பாருங்க மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா வருது. பாத்துக்கங்க, கரெக்டா நீங்க மூவ் பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம். கணவனை ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே ரொம்ப பேருக்கு நான் சாதகமாக அமைப்பு கண்டிப்பா மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்துக்கு அப்புறம் பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க, இதுலயுமே ரொம்ப நாகரீகமான குணம் இருக்கும். என்ன எப்படி இருக்கும்? இதுலயுமே நாகரீகமான குணம், நல்ல ஒரு குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பக்குவமான குணம், ஒரு தன்மையான குணம், எல்லாமே விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இவங்கள்ட்ட பார்க்கலாம். ஏன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாம் பாருங்க ரொம்ப அமைதியான கேரக்டரா இருப்பாங்க. ஆனா ஒரு காரியத்தை நினைச்சா அந்த காரியத்தை முடிக்காம வர மாட்டாங்க. எப்போதுமே தொழில் தொழில் வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. ஒரு லாபம் இல்லாம ஒரு விஷயத்தை இறங்க மாட்டாங்க. நிறைய ஆசைகள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த புராணத்துல பிறந்தவங்க ஆசைகள் அதிகமா இருக்கும். மனசுக்குள்ள நிறைய கற்பனை கற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வேலையை எப்படி பார்க்கலாமா அப்படி பார்க்கலாம், நிறைய மைண்ட் தாட் கண்டிப்பா போகும். இனிமே பாருங்க, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வருது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகள், உத்தியோக, உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்னைய பொறுத்தவரை திருமண வாழ்க்கை, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரான ஒரு யோகத்தை அழகா அந்த புராணத்துல பிறந்ததுக்கு சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. மெயினா பாருங்க, பெண்களுக்கு நிறைய காரியங்கள் சக்சஸ் ஆகி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு என்னை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள், எழுத்து கணித சார்ந்த துறைகள், இது எல்லாமே இயங்கக்கூடிய அமைப்பு. மெயினா மருத்துவ துறைகள், இது எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. அதாவது புராணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உத்திராடத்துல பிறந்தவங்க, இதுலயுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யார்கிட்ட இருக்கும்? உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்பு ரொம்ப விரும்புவாங்க, தன்மானத்தோட எப்போதும் இருப்பாங்க. இனிமே பாருங்க, ஒரு சொந்த தொழில் பண்ணக்கூடிய தகுதி இவங்களுக்கு வருதுங்க. தொழில லாபங்கள், அரசாங்க தொடர்பு, அரசு அலுவலகங்கள், வேலை உத்தியோகத்தை நல்ல ஒரு மாற்றங்கள், I T I field, share marketing business, அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பிசினஸ், ஒரு அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதாவது உத்திரா உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் பாருங்க, நிறைய பேர் அரசாங்க அதிகாரியா இருக்கீங்கன்னா அவங்களாம் ப்ரொமோஷன் தேடி வரலாம், ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகலாம், வீட்டுல சுபகாரியம் நடக்கலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இது மாதிரி நிறைய வாய்ப்புகள் இந்த உத்திராடத்துல பிறந்ததுக்கு சூப்பரா இருக்கு. டைமிங் பாத்துக்கோங்க. எந்த காரியம் இடத்துல உங்க பக்கம் வெற்றிகள் வரலாம். வரக்கூடிய ஜனவரி மாத பலன் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.